ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா ஒன்று மொட்டையே கதா. இது ஒரு கன்னட லாங்குவேஜ் மூவி. இந்த படத்தையும் இது வரையும் தமிழில் யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணல. இன்னைக்கு நம்ம தான் பார்க்க போகிறோம். இதோட கதை என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோ பேர் சூர்யா. அவன் ஒரு இன்ட்ரோவர்ட் ஷை டைப் பாய். இவனோட தலையில முடியே இல்லை, வழுக்கையா இருக்கு. வயசுமே கொஞ்சம் ஏறின மாதிரியே இருக்கு. மூஞ்செல்லாமே லைட்டா ஒடுக்கு விழுந்த மாதிரி இருக்கு. ஸோ அதனால ஜாதகம் பார்க்க போறாங்க, இவனுக்கு எப்போ மேரேஜ் ஆகும்னு சொல்லிட்டு. அங்க அந்த ஜாதகம் பார்க்குற ஜோசியர் சொல்றான், இவனுக்கு இப்போ வயசு இருபத்தெட்டு, இருபத்தொம்போது ஆகிறதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும், இல்லைன்னா கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லிடுறான். அவங்க அம்மாவுமே அழுதுகிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அந்த ஜோசியர் சொல்றான், இவனுக்கு சனி பின்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு. சூர்யாவுமே திரும்பி பாக்குறான், அவன் தம்பி இருக்கான். அப்புறம் ஜோசியர் சொல்றான், இருபத்தொன்பது ஆயிடுச்சு, கல்யாணமே ஆகலன்னா இவன் சன்னியாசியா போயிடுவான்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் இவனுக்கு இருபத்தொன்பது வயசுக்குள்ள மேரேஜ் ஆச்சா, இவனோட லைஃப்ல ஏதாவது ஒரு பொண்ணு வந்துச்சா அப்படிங்கிறத இந்த படத்தோட மீதி கதை. சரி ஓகே, வாங்க படத்துக்குள்ள போலாம். இந்த ஜோசியரை பார்த்துட்டு வந்துட்டு ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு பாக்குறாங்க. சூர்யாவுமே ஜூஸை குடிக்கலாம் குடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கான். பட் ஆனா ஜூஸ்ல ஒரு ஈ விழுந்துட்டு இருக்கு. அதை அவனுக்கு வெளில கூட சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஷை டைப் பாய் தான் அவன். பொண்ணோட வீட்லயும் தம்பி ஜூஸ் குடிங்க ஜூஸ் குடிங்கன்னு சொல்றாங்க. அவங்க அம்மாவுமே சொல்றாங்க. சரி அதை சொல்லாமலே அவனுமே எடுத்து ஜூஸை குடிச்சிடறான். அப்புறம் பொண்ணுமே வருது. சூர்யா மைண்ட் வாய்ஸ்ல பேசுறான். ஐயோ பொண்ணு செம்ம அழகா இருக்கு, ரொம்ப ட்ரெடிஷ்னலா வேற இருக்கா, இவளை கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு யோசிக்கிறான். அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே தான் வந்து நிக்குது. சூர்யாவை பார்த்தோன்னா டக்குன்னு ஸ்மைல கட் பண்ணிடுது. பக்கத்துல அவன் தம்பி நிக்கிறான், அவனை பார்த்து சிரிக்குது. அப்புறம் தான் பொண்ணு வீட்லயும் சொல்றாங்க இவரு தான் பையன்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணோட மூஞ்சே மாறுது. டக்குன்னு கட் பண்ணா இவங்க கார்ல காட்டுறாங்க. சூர்யாவோட அம்மா அந்த பொண்ணை நினைச்சு திட்டுறாங்க, இப்படி கண்ணு முன்னாடியாவாடா சொல்லு பிடிக்கலன்னு சொல்லிட்டு, இப்படிலாம் எப்படி சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சூர்யாவும் சொல்றான், இப்ப என்ன இருபத்தொன்பது வயசுனா நான் சன்னியாசி ஆயிடுவேன், போறேன் சன்னியாசியா போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சன்னியாசியா போறதுல என்ன பிரச்சனைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான். டக்குன்னு பார்த்தா எதுக்கு ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான். அதை அவங்க அம்மாவுமே பாக்குறாங்க. இவனுமே அவங்கள பார்த்துட்டு என்ன இப்ப அமைதியா விடுங்க, இப்ப எனக்கு ஒன்றும் கல்யாணம் தேவையில்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். அப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னு சூர்யா டிவி பார்த்துட்டு இருக்கான். அவன் பக்கத்துலயே அவன் தம்பியும் வந்து உட்காந்துருக்கான். அவன் தம்பிக்கு ஒரு ஃபோன் வருது, அவன் ஆள் போல. ஸோ அப்படியே கடலை போட்டுக்கிட்டே இருக்கான். அது சூர்யாவுக்கு கடுப்பாகுது. டக்குன்னு வந்து டிவியோட வால்யூமை இன்க்ரீஸ் பண்றான். அவனுமே இதோ வர வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வெளில போய் பேசிட்டு இருக்கான். அதுல இவனுக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் டிவி ஆஃப் பண்ணிட்டு அவன் ரூமுக்கு போயிடுறான். அப்படியே நமக்கும் அவனோட வாய்ஸ் ஓவர்ல சொல்றாங்க, என் பேரு சூர்யா, என் ஊர் மங்களூரு, என்னோட லைஃப்ல ரெண்டு விஷயம் தான் எனக்கு பிடிக்கும், ஒன்னு கன்னடா, இன்னொன்னு ராஜ்குமார். ராஜ்குமாருங்கிறது கன்னடால ஒரு பெரிய ஆக்டர். அப்புறம் ஒரு கன்னட லெக்சருங்கிற மாதிரி சொல்றான். அப்படியே நமக்கு காலேஜ்ல காட்டுறாங்க. நான் ஒரு நல்ல டீச்சர்னு நினைக்கிறேன், ஏன்னா மற்ற டீச்சர்லாம் வந்து கிளாஸ்ல கிளாஸ் எடுக்கிறப்போ எல்லாருமே ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் என் கிளாஸ்ல எல்லாருமே அமைதியா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல பசங்களை காட்டினா எல்லாருமே தூங்கிட்டு இருக்கானோ. அப்புறம் சூர்யாவே சொல்றான், என்னோட லைஃப்ல ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எனக்கு சுத்தமா பிடிக்காது, ஒன்னு என்னோட தம்பி, இன்னொன்னுன்னு சொல்றான். டக்குன்னு பின்னாடில இருந்து சவுண்ட் வருது மொட்டைன்னு சொல்லிட்டு, அதுதான் அவனுக்கு பிடிக்காது. அப்புறம் சூர்யா சொல்றான், எனக்கு இந்த வார்த்தை சுத்தமாவே பிடிக்காது, யார் சொன்னா நான் ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பையனை எழுப்பி விடுறான், ஒரு மொக்க பையனை. அவன் ரொம்ப இன்னசென்டா தான் இருக்கான், நான் எதுவும் பண்ணல சார் பண்ணல சார்னு தான் சொல்றான்.
பட் அதுக்கு சூர்யா சொல்றான், உனக்கு யார் பண்ணான்னு தெரியல, ஏந்திரிக்க சொல்லுன்னு சொல்றான். அப்புறம் அவனுமே ஒருத்தனை பாக்குறான். அவனை கூட்டு போயிட்டு பிரின்சிபல் முன்னாடி நிக்க வைக்கிறான். சூர்யாவும் பிரின்சிபல்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி இவன் என்ன கம்பேன் பண்றான் சார், இவனை என்னன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு பிரின்சிபல் இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நீ ஏன் தாடி வச்சிருக்க, ஷேவ் பண்ணலையான்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு சூர்யாவும் சார் ரொம்ப ஷேவ் பண்ணா இங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒடுக்குழுந்த மாதிரி தெரியும்னு சொல்றான். அப்புறம் அங்கேருந்து பியூன் சீனிவாஸ் வரான். ஃபோன் பேசிக்கிட்டே தான் வரான். பிரின்சிபல்கிட்ட சொல்றான், சார் இந்த மாதிரி எனக்கு சாட்டர்டே லீவ் வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிரின்சிபல் எதுக்கு லீவுன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சீனிவாஸ் சொல்றான், என்னோட ஒய்ஃப் அவளோட தங்கச்சி வீட்டில் விடணும், அதுக்காக தான் லீவுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிரின்சிபல் சரி ஓகே ஓகே ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் சூர்யாட்ட சொல்றான், இவன் ஒய்ஃப்ட்ட தான்டா தினமும் பேசிட்டு இருக்கான், ஆனா யாரோட ஒய்ஃப்ட்ட தான் தெரியல, தினமும் போன்லேயே தான் பேசிட்டு இருக்கான்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவும் சார் இந்த மேட்டரை பாருங்க சாருங்கிற மாதிரி சொல்றான். பிரின்சிபலும் திருப்பி திருப்பி கேட்கறான், என்னடா சொன்ன என்னடா சொன்னேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்டும் தெரியாம சொல்லிட்டு சார் விட்டுருங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு பிரின்சிபலும் சொல்லிட்டு இல்லை ஒழுங்கா ஃபைனை கட்டு ஃபைனை கட்டுன்னு சொல்லிட்டு காசு கேட்கறான். ஐநூறுரூவா ஃபைன் கட்ட சொல்றான். பட் ஆனால் அவன்கிட்ட ஆயிரம் ரூபாயா இருக்கு. ஏன்டீன் சேஞ்ச் இல்லை, நீ என்ன பண்ற, அவனை திருப்பி அதே வார்த்தை சொல்லி திட்டு சொல்றான். அதுக்கு சூர்யாவும் ஏன் சார் இப்படி சொல்ல சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு பிரின்சிபல் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்டை சொல்ல சொல்றான். அதுக்கு ஸ்டூடெண்ட்டும் சூர்யாவை பார்த்து திருப்பி மொட்டைன்னு சொல்றான். அவ்வளவுதான் ஐநூறுரூவா ஃபினிஷ் ஆயிடுச்சு, இன்னொரு ஐநூறுரூவா முடிஞ்சிச்சு, கிளம்பு கிளம்புன்னு சொல்லிடுறான். இந்த மாதிரி தான் சூர்யாவோட லைஃப் போயிட்டு இருக்கு. அவனை சுத்தி எல்லாருமே கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் சூர்யா அவனோட தலை மொட்டையா இருக்குது, இதெல்லாம் வச்சு அவனுக்கு சுத்தி நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வச்சு ஒரு சாங் ஒன்று போறாங்க. அந்த சாங் முடிஞ்சோன்னா அப்படியே வீட்டுல காட்டினா ராஜ்குமார் பத்தின சாங்ஸ், அவரை பத்தின விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஓடுது. நம்ம ஹீரோ எப்பவுமே சாட்டர்டே ஆனா இந்த ப்ரோக்ராம் மட்டும் விடாம பார்ப்பான். அந்த டைம்ல தான் ஜோசியர் வரான். இந்த மாதிரி உங்க பையனுக்கு நிறைய பொண்ணு பாத்துட்டமா, என்னால பொண்ணு பார்க்க முடியலன்னு சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா என் பையனுக்கு என்னையா குறை, அங்க பாரியா பாரியா நல்லா தானே இருக்கான்னு சொல்லிட்டு அவனை காட்டுறாங்க. அதுக்கு ஜோசியனா அவருக்கு மொட்டை தலைமா, அதனால பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் சூர்யாவுமே டிவி பார்த்துட்டு இருக்கான். அதுல ராஜ்குமாரோட சாங்ஸ் வந்து கொஞ்சம் புரட்சிகரமா ஓடிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு தைரியத்தை வர வச்சுட்டு, புரோக்கரை நீங்க எந்த ஒரு பொண்ணையும் பார்க்க தேவையில்ல, நானே பொண்ணு பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிடுறான். அப்புறம் கண்ணாடி முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு ராஜ்குமாரோட டயலாக் வந்து நம்ம ஏதோ போட்டு வளரிட்டோம், இதுக்கப்புறம் பொண்ணுக்கு எங்க போறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் நம்மளே பேசாம யாராவது லவ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல அவன் பார்த்த பொண்ணுங்க எல்லாமே அப்படியே நினைவு கொண்டு வரான். அப்பதான் அவனோட நினைவுக்கு வராங்க இங்கிலீஷ் டீச்சர். அவங்களுமே பாக்கிறதுக்கு நல்லா இருக்காங்களேங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க, நான் பேசினா ஒத்துப்பாங்களா, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனே கொஞ்சம் ஆஃப் ஆயிடுறான். பேக்ரவுண்ட்ல ராஜ்குமாரோட சாங் ஒன்று ஓடுது. காதல் வந்து பணத்தை உடம்பு இதெல்லாமே பார்க்காது, மனசை தான் பார்க்குங்கிற மாதிரி ஓடுது. அப்புறம் சூர்யாவுமே கன்ஃபார்ம் பண்றா, சரி அவங்ககிட்டயே நம்ம பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம தான் பொண்ணுங்கள்ட்ட அவ்வளோ ஈஸியா பேசிட மாட்டோமே, நமக்கு யாராவது கைடன்ஸ் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அப்பதான் மார்னிங் பிரின்சிபல் சொன்னார்ல, இந்த பியூன் வந்து அவன் ஒய்ஃப்ட்ட பேசிட்டே இருப்பான், ஆனா யார் ஒய்ஃப்ட்ட பேசிட்டு இருக்கானே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. சொல்லிட்டு அவன்கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது சஜஷன் கேட்கலாமேன்னு சொல்லிட்டு மார்னிங் அவன்கிட்ட போய் கேட்கறான். டேரக்டா கேட்கல, சும்மா ஒரு காஃபி குடிக்கலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டு போறான். கேண்டீன் போயிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே கேட்கறான். எப்பவுமே போன்லேயே பேசிட்டீங்களே யார் கூடன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சீனிவாசன் என் ஒய்ஃப்ட்ட பேசிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்றான். சூர்யா சொல்றான், என்ன லவ் மேரேஜா, எப்படி என்னாச்சுன்னு சொல்லிட்டு சும்மா கேட்கறான். அதுக்கு பியூனு எனக்கு அவளை பிடிச்சிருந்தது நான் போய் சொன்னேன், அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு சூர்யாவும் என்ன நீங்க எதுவும் பெருசா ஹெல்ப் எடுக்கலையா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு பியூனும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி சொல்றான், நான் இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய சாப்பாடு எல்லாமே பரிமாறுவேன், ஐ மீன் அவங்களுக்கு நான் எடுத்துட்டு வர சாப்பாடு எல்லாமே கொடுப்பேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த சாப்பாடு டப்பால ஒரு லெட்டர் எழுதி வச்சு கொடுத்துட்டேன், லவ் லெட்டரு. அதை அவங்க படிச்சுட்டு கொஞ்சம் கோவப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சரியாயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் ஓகே பண்ணிட்டேன்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவுக்குமே இந்த ஐடியா பிடிச்சிருக்கு. வீட்டில் எப்பவுமே சாப்பாடு எடுக்காதவன் போய் சாப்பாடு டப்பா ஒன்று வச்சு சாப்பாடு வாங்கிக்கிறான். அந்த சாப்பாடு டப்பாவை பத்திரமா எடுத்துட்டு வந்துட்டு லஞ்ச் அவர் வரையும் வெயிட் பண்றான். அந்த இங்கிலீஷ் டீச்சரும் எதுக்கு உட்காந்துருக்கு, பக்கத்துல ஒரு சயின்ஸ் டீச்சர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு போனோன்னு சூர்யா போயிட்டு சாப்பாடு டப்பா கொடுக்குறான். இந்த மாதிரி எனக்கு நிறைய சாப்பாடு இருக்கு, நீங்க வேணா சாப்பிடுங்க நல்லா இருக்குன்னு சொல்றான். அது இங்கிலீஷ் டீச்சர் பரவாயில்ல பரவாயில்ல வேணான்னு தான் சொல்றாங்க. அப்புறம் வாங்கிக்கிறாங்க. அது இங்கிலீஷ் டீச்சர் ஷீலான்னு சொல்லலாம். ஷீலா சாப்பிட்டுட்டு செம்மையா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல கரெக்டா ஸ்ரீனிவாஸ் வந்துடுறான். இங்கிலீஷ் டீச்சரா அவனுக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. என்ன மேடம் ஏதாவது ஃபங்க்ஷனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஷீலாவுமே சூர்யா சார் தான் கொடுத்தாங்கன்னு சொல்றா. சீனிவாசுக்குமே புரிஞ்சிருது, சரி ஓகே இவங்க இங்கிலீஷ் லெக்சரர் தான் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சூர்யாவும் ஏதாவது தெரிஞ்சிட போதுன்னு சொல்லிட்டு பியூன் பின்னாடியே ஓடி போயிட்டு சொல்றான், இந்த மாதிரி சும்மா எக்ஸ்ட்ரா சாப்பாடு இருந்தது அதனாலதான் கொடுத்தேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு ஸ்ரீனிவாசம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்க சாப்பாடு கொடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா நான் ஏதாவது ஹெல்ப் கேட்டா பண்ணு பண்ணிருங்கன்னு சொல்றான். அப்புறம் கட் பண்ணா தினமும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். டிஃப்ரெண்டான சாப்பாடு எல்லாமே எடுத்து வந்து கொடுக்குறான். அப்புறம் சீனிவாசன் நிறைய சஜஷன் எல்லாமே கொடுக்குறான். ஷீலா சூர்யா ரெண்டு பேருமே கொஞ்சம் போல பழகுறாங்க, ரெண்டு பேருமே நல்லா பேசுறாங்க. அதே டைம்ல ஒரு சாங்குமே ஓடி முடியுது. ஹீரோவுமே ஒரு லவ் லெட்டர் ஃபுல்லா எழுதி வச்சுட்டு சீனிவாஸ்ட்ட காட்டுறான். சீனிவாஸ் அதை படிக்கிறான். பட் ஆனா அவனுக்கு பிழையாவே வருது. ஏன்னா இவன் ஒரு கன்னட லெக்சர்னு சொல்லிட்டு ஃபுல்லா தூய தமிழ்ல எழுதி வச்ச மாதிரி தூய கன்னடத்துல எழுதி வச்சிருக்கான். கடைசியா அதை படிச்சுட்டு சீனிவாஸ் சொல்றான், இதை அவர்கிட்ட கொடுத்துனா படிக்கிறதுக்கே ஒரு டிக்ஷனரி ஒன்று வாங்கி கொடுக்கணும், கடைசியா ஓடிடுவான்னு சொல்றான். சூர்யாவும் ஏன் சார் இப்படி சொல்றீங்கன்னு சொல்றான். அப்புறம் சீனிவாஸ் சொல்றான், ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க, நான் சொல்றதை அப்படியே எழுதுங்கன்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவும் பேப்பர் பேனா வச்சுட்டு எழுதுறான். சீனிவாஸ் சொல்றான், ஹாய் டியர். டியர்னு சொன்னோடனே சூர்யா சொல்றான், டியர்லாம் போடலாமா சார், கொஞ்சம் ஜென்யூனா எழுதலாமே நினைச்சேன், டியர்னு போட்டு பிரின்சிபல்கிட்ட போய் கொடுத்துட்டானா என் வேலைக்கே ஆப்பாயிடுன்னு சொல்றான். அதுக்கு சீனிவாசன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றது அப்படியே எழுதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அழகா ஒரு டீசெண்டா ஒரு லவ் லெட்டர் என்ன எழுதிடுறான். அப்புறம் சீனிவாசன் ஷீலா கிட்ட போயிட்டு சரி அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு கேட்கறான். நாளைக்கு நீங்க லீவ் கேட்டுக்கிறதா பிரின்சிபல் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு ஷீலா சொல்றா, என்னோட அக்காவோட வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு போகணும்னு சொல்றா. அதுக்கு சீனிவாசன் சொல்றான், நான் நினைச்சேன் உங்களுக்கு பொண்ணு பாக்கிறதுக்கு மாப்பிள்ளை வராங்க, அதனால லீவ் போட்டுறீங்கன்னு நினைச்சேன்னு சொல்றான். அதுக்கு ஷீலாவுமே கொஞ்சம் வெக்கப்பட்டு என்னெல்லாம் யார் பொண்ணு பார்க்க வருவா, அதெல்லாமே ஒண்ணும் இல்லைன்னு சொல்றா. அதுக்கு சூர்யா சொல்றான், உங்களுக்கெல்லாம் என்ன மேடம், நீங்க அழகா இருக்கீங்க, உங்களுக்கு சீக்கிரம் மாப்பிள்ளை கிடைச்சிருவாங்கன்னு சொல்றான். சும்மா உங்களுக்கு என்ன மாதிரியான பையன் வேணும்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஷீலா சொல்றா, நாங்க ஒரு மிடில் கிளாஸ் தான், அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க, ஸோ அதனால ஒரு டீசென்டான ஒரு பையன், டீசென்டான ஒரு சேலரி, அப்பியரன்ஸ்லாம் எனக்கு முக்கியமே இல்லை, கேரக்டர் தான் முக்கியங்கிற மாதிரி சொல்லிடுறா. அதுக்கு சீனிவாசனும் நீங்க சொல்ற கேரக்டர் எல்லாமே சூர்யா சார் கரெக்டா இருக்குமேன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு ஷீலாவுமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே தலையை கீழே குனிஞ்சுக்கிறா. சூர்யாவுமே சரி அவன் பேக்ல உள்ள லெட்டர் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுக்கிறான். அந்த டைம்ல சயின்ஸ் டீச்சர் இருக்குல்ல, அதோட சாப்பாடு டப்பாவை கீழே போட்டுடுது. வந்து ஷீலா கிட்ட சொல்லுது, நம்ம காலேஜ்ல புது பிடி சார் சேர்ந்திருக்காங்க, செம்மையா இருக்காங்கன்னு சொல்லி சொல்றா. அதுக்கு ஷீலா முகமே ரொம்ப பிரகாசமாகுது. அப்ப சூர்யா மைண்ட் வாய்ஸ்ல சொல்றா, அவ முகத்துல இருக்க சிரிப்பை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு எனக்கு சிக்க மாட்டான்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் அவ்வளவுதான் போலங்கிற மாதிரி சொல்றான்.
கட் பண்ணா அவன் வீட்டுல அவனோட ரூம்ல இருக்கான். இதுக்கப்புறம் ஒரு பொண்ணு கிடைச்சா அவள்கிட்ட நான் பேசிய பழகி அதுக்கப்புறம் மேரேஜ் பண்றதுக்கு பேசாம நான் சன்னியாசியாவே இருந்துடலாம். சன்னியாசியா இருக்கிறதுல என்ன பிரச்சனை, காதல் காமம் இதெல்லாமே இல்லாம இருக்கணும், அவ்வளவுதானே, நான் கண்டிப்பா இருந்துருவேங்கிற மாதிரி ஃபைனலைஸ் பண்றான். பேக்ரவுண்ட்ல ராஜ்குமாரோட சாங்குமே கேக்குது. உடம்புங்கிறது சதையும் ரத்தமும் சேர்ந்ததுதான், வேற எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் சூர்யாவுமே சொல்றான், ராஜ்குமார் சொல்றதுதான் கரெக்டு, சன்னியாசியா இருந்துடலான்னு சொல்றான். அப்புறம் ஒரு மூணு மாசம் கழிச்சு காட்டுறாங்க. மூணு மாசத்துக்கு அப்புறம் அவனுக்கு கொஞ்சம் தாடியுமே வளர்ந்துருக்கு, ஷேவ் பண்ணாம கொஞ்சம் நல்லா வச்சிருக்கான். குளிச்சுட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே கேமராவை பக்கத்துல கொண்டு போனா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் ரெஸ்ட் ரூம் வராங்க. சீனிவாசமே இருக்கான். தாடியை பார்த்துட்டு என்ன தாடிலாம் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, வேற பொண்ணு பாத்துக்கலாங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு சூர்யாவுமே சொல்றான், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் நான் அப்பயே மறந்துட்டேன், இப்போ நான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா அந்த ரூட்ல போலான்னு இருக்கேன், அதனாலதான் இந்த தாடி பார்த்துருக்கேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் அவன் கொஞ்ச நாளா கவனிக்கிறான், வெளில அவனை ஒரு பொண்ணு பாத்துக்கிட்டே இருக்கிறத கையெல்லாமே காட்டுது. ஆனா இவன் கண்டுக்காமலே வந்துடுறான். வீட்டுல வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கப்ப யோசிக்கிறான், அந்த பொண்ணை பத்தி யோசிக்காத, உனக்கு இப்ப தியானம் தான் முக்கியம், பொண்ணுங்களை பத்தி யோசிக்காதங்கிற மாதிரி மனசுல சொல்லிக்கிறான். பட் ஆனா அந்த பொண்ணு செம்மையா அழகா இருந்தால அப்படிங்கிற மாதிரி அவனே சொல்றான். அப்புறம் ஒரு நாள் அந்த பொண்ணு கை காட்டிட்டே இருக்கு. பட் ஆனா இவன் ஆட்டோல ஏறிடுறான். அந்த பொண்ணுமே ஸ்கூட்டியை விட்டு வந்து இவனோட ஆட்டோல ஏறிடுது. அவ வந்தோடனே இந்த மாதிரி நான் உங்களை ஒரு வாரமா பாத்துட்டு இருக்கேன், பட் ஆனா நீங்க தான் என்ன கண்டுக்கவே மாட்டீங்கன்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் உங்களை பார்க்கவே இல்லையேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் அமைதியாவே வராங்க. அந்த பொண்ணு கேட்கிறா, உங்க பேர் சூர்யா தானே, கன்னட லெக்சரா தானே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு சூர்யாவுமே ஆமா ஆமான்னு சொல்லிட்டு கண்டுக்கல. அதுக்கப்புறம் அப்புறம் அவளே சொல்றா, தாடிலாம் ஏன் வளர்த்துட்டு இருக்கீங்க, ட்ரிம் பண்ணுங்கிற மாதிரி சொல்றா. சூர்யாவுக்குமே இவ அவளை அக்கறையா பேசினதுக்கு அப்புறம் ஆ ட்ரிம் பண்ணிடுறேன், நான் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன், சீக்கிரம் பண்ணிடுறேன்னு சொல்றான். அப்புறம் அவளே கேட்கிறா, நீங்க கொஞ்சம் சதை போடணும் போல, ஜிம்முக்கெல்லாம் போங்கன்னு சொல்றா. சூர்யாவுமே சரி ஓகே ஓகே நான் பண்றேன்னு சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஆட்டோலயே போயிட்டு இருக்காங்க. அவள் நிறைய பேசுறா, இவனுமே பேசுறான். மியூசிக்லயே அதை கவர் பண்ணிடுறாங்க. அப்புறம் சூர்யா காலேஜ்ல இருக்கிறப்ப ஃபோன் பண்றா. உங்களுக்கு எப்படி ஃபோன் நம்பர் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அவளுமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கிடைச்சிருன்னு சொல்றா. அப்புறம் நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு ட்ரீட் இருக்கு வந்துருங்கன்னு சொல்றா. அப்புறம் மறுநாள் அவளுமே வந்து நிக்கிறா. அவ பேர் சுஜின்னு நம்ம வச்சுக்கலாம். சுஜி வந்து காலேஜ் வாசல்ல நிக்கிறா. சூர்யாவுமே வெளில வந்து அந்த பொண்ணு கூட போறான். சுத்தி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பாக்குறாங்க, இவனுக்கு அப்புறம் அவ்வளவு அழகான பொண்ணு கிடைச்சதுங்கிற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் சுஜி போயிட்டு ட்ரீட்டுமே கொடுக்குறான். அவன் எல்லாத்தையுமே சாப்பிட்றான். ஒரு போட்டோவுமே எடுத்துக்கலாம், வீட்டுல அம்மா கிட்ட காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். அப்புறம் அதை அவளே கண்டுபிடிச்சிட்டு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவ போன்லயே எடுக்கிறா. அப்புறம் மறுநாள் ஷாப்பிங் போலான்னு சொல்லிட்டு ஷாப்பிங் எல்லாமே போறாங்க. அப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டுமே இருக்காங்க. சுஜி சொல்றா சூர்யா கிட்ட, ஃபியூச்சர்ல நீங்க இன்னுமே ஹேண்ட்ஸமா இருப்பீங்கன்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே எப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சுஜி சொல்றா, நான் தான் உங்க கூட இருப்பேன்ல, நான் உங்களை பாத்துக்கிறேன்னு சொல்றா. ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு லவ் ஸ்பார்க் ஆகுது. சூர்யாவுக்குமே அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. சூர்யாவோட தம்பி அங்க ஒரு பொண்ணு கூட நின்று ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்தோன்னே சூர்யாவுமே அவன் தம்பியை பாத்துறான். சரி அவனுமே ஒரு பொண்ணு கூட இருக்கான், நம்மளுமே ஒரு பொண்ணு கூட இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு சுஜி கிட்ட சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் திரும்பி வர சொல்றான். அவளுமே ஏன்னு கேட்கிறா, சும்மா வாங்கங்கிற மாதிரி சொல்றான். அவனுமே அதெல்லாம் பாத்துறான். அப்புறம் சுஜி போயிட்டு சூர்யா அவன் வீட்டுல விடுறா.
அப்புறம் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டே சொல்றா, நாளைக்கு நீங்க ஃப்ரீ தானே, ஒரு அஞ்சு மணிக்கா பாக்கலாம்னு சொல்றா. அது சூர்யாமே என்ன எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்கறான். இல்ல இப்ப அது நான் கரெக்டான ஒரு டைம் இல்ல, நான் நாளைக்கு வாங்கன்னு சொல்றேன்னு சொல்றா. அப்புறம் சூர்யாவுமே கொஞ்சம் வெக்கப்பட்டு சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறான். இங்க சாப்பிட்டுட்டு இருக்கான். அவன் தம்பி வந்து அவங்க அம்மாட்ட சொல்லியிருப்பான்ல, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட சுத்தி இருந்தான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்க அம்மாவுமே கேட்குறாங்க, யாரா அந்த பொண்ணு, என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சூர்யாவுமே கொஞ்சம் ஆஷா சொல்லிடுறான், நீங்களாம் தான் கம்யூனிட்டி பார்ப்பீங்க, நாங்கெல்லாம் வெறும் காதலை மட்டும் தான் பார்ப்போம், எனக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிடுறான். அப்புறம் ட்ரெஸ் எல்லாமே அயன் பண்ணிட்டு காலேஜ்ல போயிட்டு டைமையே பார்த்துட்டு இருக்கான். அஞ்சு மணி ஆனோன்னு கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறான். உள்ள வந்தா சுஜியுமே இருக்கா. உள்ள ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, எல்லாமே சொட்ட தலையோட இருக்காங்க. சூர்யாவுக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சுஜியுமே சரி உள்ளர போயிட்டு உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு சூர்யாவுமே இப்போ உட்காந்துட்டு பாக்குறான். அப்பதான் ஒரு பேனர் ஒண்ணு கட்டுறாங்க, ஹேர் கேருக்கான ஒரு பேனர் அது. அதை பார்த்தோன்னே சூர்யாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. அந்த பேனர்ல போட்டிருக்கிறத படிக்கிறான். ஃபியூச்சர்ல நீங்க ரொம்ப அழகாயிடுவீங்க, ஏன்னா நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. சுஜி ரெஸ்டாரண்ட்ல சொன்ன டயலாக் அப்படியே அதுல போட்டிருக்கு. அதே டைம்ல சூர்யாவுக்குமே புரிஞ்சிருது, எதனால சுஜி நம்ம கூட பழகிருக்கா, எதனால நம்ம கூட இப்படிலாம் நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சிருது. சுஜி பேச ஆரம்பிக்கிறா, நாங்க மூணு கேட்டகரியில உங்களை பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட், அப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் வந்து one lakh twenty five thousand, third stage வந்து ஒன் லேக்குங்கிற மாதிரி சொல்றா. சுஜி வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பேசி தான் கரெக்ட் பண்ணியிருப்பா. ஸோ பாதி பேர் வந்து சூர்யா மாரி தான் வந்திருப்பாங்க அங்க. ஒரு சில ஓல்டு ஃபெல்லோஸ்லாம் இதுக்கு மேல முடி வந்தாலும் ஏதாவது பண்ணிடலாமே நினைச்சுக்கிட்டு போய் அட்மிஷன் ஃபார்ம்ல கையெழுத்து போடுறாங்க. அப்புறம் இங்க கீழே சூர்யா மாரி இருக்கிற எல்லாருமே அழுதுட்டே உட்காந்துருக்காங்க. ஏன்னா சுஜி அவங்க எல்லாருமே ஏமாத்திட்டா. சூர்யாவுமே அவளே பார்த்துட்டு இருக்கா, அவ கண்டுக்கவே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறான். அவங்க அம்மா வந்து காஃபி கொடுத்துட்டு கேஸ்ட்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, அந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணி வை, நான் உனக்கு மேரேஜ் பண்ணி வச்சுறேன்னு சொல்றாங்க. அதுக்கு சூர்யாவுமே அதெல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அப்புறம் அவங்கள்ட்ட சொல்றேன்னு சொல்றான். அப்புறம் பேப்பர் திருத்திட்டு இருக்கான். வெளில பாத்தீங்கன்னா அவன் தம்பி ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கான். நைட் டைம்ல கொஞ்சம் போல லஸ்டியா பேசிட்டு இருக்கான். சூர்யாவுக்குமே மைண்ட் அவன் பேசுறதுலேயே போயிட்டே இருக்கு. பேசாம என் போன்ல நம்ம எந்த பொண்ணுக்காவது மெசேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எஃபில போயிட்டு செக் பண்றான். பட் ஆனா இவனுக்கு எந்த பொண்ணுமே தெரியாது. தெரியாத பொண்ணுட்டு எப்படி மெசேஜ் பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். திருப்பி போனை வச்சுட்டு பேப்பர் திருத்துறான். அவன் தம்பி பேசுறது எல்லாமே கேக்குது. அடங்கொய்யாலன்னு சொல்லிட்டு அப்படி ஜன்னலை திறந்து அவன் திட்டுறான். அவனுமே ஓடிடுறான். திருப்பி வந்து பேப்பர் திருத்தி இருக்கிறப்ப ஸ்கூல்ல நம்ம கூட ஒரு பொண்ணு படிச்சாலே கொஞ்சம் கூட நான் அவள்கிட்ட நல்லா பேசுவேன்ல, சரி அவளுக்கு மெசேஜ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அவளை செக் பண்ணி பாக்குறான். அவன் பேரை போட்டு, அவ பேரு சரளா ஜானு. சரளா ஜானுன்னு போட்டவொடனே கரெக்டா அவளோட ப்ரொஃபைல் வந்துருது. அதுல அவ தீபிகா படுகோனோட போட்டோ வச்சிருக்கா. இவனுமே ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுறான். அங்கேருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பேப்பர் திருத்திட்டு இருக்கான். அவனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. திருப்பி போயிட்டு ஒரு மெசேஜ் பண்றான் குட் நைட்னு சொல்லிட்டு. அப்புறம் திருப்பி திருத்துறான். திருப்பி ஒரு ஏதாவது மெசேஜ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் ட்ரீம்ஸ்ன்னு மெசேஜ் பண்றான். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. இவனுமே திருப்பி ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்றான். அப்புறம் அங்கேருந்து நீ தூங்கிட்டியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. இவனுமே அப்படிலாம் இல்லை, நான் கொஞ்சம் ஒர்க் இருந்தது அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அங்கேருந்து ஜானு மெசேஜ் பண்றா, ஒர்க் இருக்கா சரி அப்ப நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒர்க்கு முடிச்சிட்டேன்னு சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஓரளவு டீசெண்டாவே தான் பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப ஆழ்ந்தெல்லாம் போல. நாளைக்கு மீட் பண்ணலாங்கிற மாதிரி மட்டும் முடிவு பண்ணிடுறாங்க.
சொல்ல மறந்துட்டேன், அவ வந்து டியர்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருப்பா. இவனுமே சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு டியர்னு சொல்லிட்டு தான் மெசேஜ் பண்ணியிருப்பான். ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு ஃபீல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறுநாள் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண போறதே சேம் இதே ஒரு ஃபீல்ல தான். அப்புறம் மறுநாள் ஒரு பார்க்ல தான் வந்து மீட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. பார்க்ல கரெக்டா போய் வெயிட் பண்றான். ஜானும் வந்துட்டு ஃபோன் பண்றா, நீ எங்க இருக்கன்னு சொல்லிட்டு கேக்குறா. அதுக்கு சூர்யாவும் சொல்றான், நான் கையில கொடை வச்சிருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு காட்டுறான். ஜானுமே சுத்திரும் பார்த்துட்டு மொட்டை தலையோட ஒரு ஆள் தான் கையில அம்பர்லா வச்சிருக்கான்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவுமே அது நான் தான் சொல்றா. ரெண்டு பேருமே வந்து பாத்துக்கிறாங்க. பட் ஆனா எதுவுமே பேசிக்கல. அப்புறம் ஜானுவே தான் பேச ஆரம்பிக்கிறா. உனக்கு முடி இருந்தா ரொம்ப அழகா இருப்பேன்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே கொஞ்சம் பின்னாடிலாம் பாரு, கொஞ்சம் முடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஜானு சொல்றா, ஒரு சில பொண்ணு எல்லாமே பாத்தியாமே என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறா. அஞ்சலி கிட்ட கேட்டேன், அவ தான் சொன்னான்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே பிளாஷ்பேக் ஃபுல்லா போயிட்டு வரான். இல்ல இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணு எல்லாமே எனக்கு கொஞ்சம் செட் ஆகல, நான் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவுமே கேட்குறான், உனக்குமே ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தானாமே என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு இவளுமே சொல்றா, எங்களுக்குள்ள செட் ஆகல, அதனால நாங்கள் பிரிஞ்சுட்டோம்னு சொல்றா. அப்படியே அவளுக்கு ஒரு பிளாஷ்பேக் போனா ஒரு சீரியஸான ஒரு மேட்டர் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அவன் பாய் ஃப்ரெண்ட் சொல்றான். இவளுமே எல்லாத்தையுமே சீரியஸா எடுத்துக்காம ஜாலியா தான் பேசிட்டு இருக்கா. சொல்றா சொல்றா என்னடா பிரச்சனை உனக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவனுமே நம்ம ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டிக்கு போனோம்ல, அங்க வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவனை பார்த்தாங்கல்ல, என் பக்கத்துல நீ நிக்கிறப்ப நீ ரொம்ப குண்டா இருக்கிற மாதிரி தோணுதுன்னு சொல்றாங்க, அதான் ஒரு மாதிரி எனக்கு உறுத்தலா இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஜானுவும் சொல்றா, நான் தான் உன்னை முதல்ல சாப்பிட தானே சொன்னேன், சாப்பிடவே மாட்டேற, என்ன மாதிரி குண்டா இருக்கலாம்ல சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஜாலியாவே பேசுறா. அதுக்கு அந்த பாய் ஃப்ரெண்டு சீரியஸ் ஆகிட்டு கத்துறான், நான் உன்கிட்ட சீரியஸா பேசுறேன், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்றான். அப்புறம் ஜானுக்குமே கண்ணு எல்லாமே கலங்கிடுது, அப்படியே கலங்கின மாதிரியே இருக்கா. அதே டைம்ல சர்வருமே கேக் எடுத்துட்டு வந்து வைக்கிறான். அந்த பாய் ஃப்ரெண்ட் சொல்றான் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஜானு சொல்றா, நீ சொன்னதே எனக்கு திருப்தியா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே சாப்பாடு வேணாம்னு சொல்றா. அப்புறம் திருப்பி கேட்க பார்த்துட்டு டெம்டிங் ஆயிட்டு இதை பார்சல் பண்ணி கொடுத்துருக்கேன்னு சர்வர்கிட்ட சொல்றா. அப்புறம் ரியாலிட்டிக்கு வந்தா ஜானோட அம்மா அவளுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பையனையாவது நீ ஓகே பண்ணிட்டு வா, உனக்கு அடுத்து ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்களுக்குமே மேரேஜ் பண்ணணும், ஸோ அதனால இந்த பையனை ஓகே பண்ணிட்டு வான்னு சொல்றாங்க. இப்போ சூர்யாவுக்கு பாத்தீங்கன்னா ஜானு ரொம்ப குண்டா இருக்கிறது பிரச்சனை, ஜானுக்கு பாத்தீங்கன்னா சூர்யா சொட்ட தலையா இருக்கிறது பிரச்சனை. ரெண்டு பேருமே இதை எப்படி கட் பண்ணிட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் டக்குன்னு ஜானுமே ஒரு ஐடியா பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு போறா. சூர்யாவுமே அதுதான் நல்லது, இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம்னு சொல்றான். ரெண்டு பேருமே அப்படியே மூவ் ஆகி பார்க்க விட்டு வெளில வராங்க. எதுக்கு யார் நிக்கிறாங்கன்னு தெரியல, ரெண்டு பேருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. கட் பண்ணா ஜானுவை வந்து சூர்யா வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க அவங்க அப்பா அம்மா. பார்க்ல அவங்க தான் வந்திருப்பாங்க. சூர்யாவோட அம்மா இந்த பொண்ணை எப்படியாவது மேரேஜ் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுல உன்னை பத்தியே தாம்மா பேசிட்டு இருப்பான், உன்னை பத்தி பேசாம அந்த டே அவனுக்கு போகவே போகாது, உன்னை அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீ ரொம்ப அழகா இருக்கமா, சீக்கிரம் உங்க வீட்டுல பேசி எங்க வீட்டுக்கு மருமலா வந்துருங்கிற மாதிரி சொல்றாங்க. சூர்யாவும் மேல இருந்து பாத்துட்டு இருக்கான், இவங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். அப்புறம் சூர்யாவோட அம்மாவும் நீ போயிட்டு சூர்யாவை பாரு, அவன் ரூமுக்கு போங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜானும் போயிட்டு சூர்யாட்ட சொல்றா, என்னை இதுவரைக்கும் யாருமே அழகா இருக்கேன்னு சொன்னதே இல்ல, அதுவும் இல்லாம உங்க அப்பா ரொம்ப இன்னசென்டா என்கிட்ட பேசுறாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் இல்லாம உனக்கும் என்ன பிடிக்கும்னு தெரியும், ரொம்ப நாள் கழிச்சு எஃபில மெசேஜ் பண்ணியா, எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, உனக்கு முடியலங்கிறது பிரச்சனை இல்லை, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஃபைனல் பண்ணிடுறா. சூர்யாவுமே இது எல்லாத்தையுமே தடுக்க தான் முயற்சி பண்றான். ஏன்னா சூர்யாவுக்கு இவ குண்டா இருக்கிறது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல.
அப்புறம் கட் பண்ணா சூர்யா போயிட்டு சீனிவாஸ்ட எல்லாத்தையுமே சொல்றான். சீனிவாஸ் சிரிக்கிறான். உங்களுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கல கிடைக்கல நினைச்சிட்டு இருந்தீங்க சார், பட் ஆனா இப்போ ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு, ஆனா அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்கல, என்ன சார் கொடுமைங்கிற மாதிரி யோசிக்கிறான். நீங்க பேசாம அந்த பொண்ணுகிட்டே டேரக்டா சொல்லிடலாமே சார்னு சொல்றான். அதுக்கு சூர்யாவுமே அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்க வீட்டுல ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணுகிட்டையும் டேரக்டா என்னால அப்படி சொல்லிட முடியாதுன்னு சொல்றான். அதுக்கு சீனிவாஸ் ஒரு ஐடியா கொடுக்குறான். எப்படியா இருந்தாலும் ஜோசியர்கிட்ட போயிட்டு ரெண்டு ஜாதகத்தையும் கொடுப்பாங்க, அந்த ஜோசியரை கரெக்ட் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமேன்னு சொல்றான். அதுக்கு சூர்யாவுமே கொஞ்சம் போல யோசிக்கிறான். கட் பண்ணா இவனுமே ஜோசியரை பார்க்க போறான். இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல, அவதான் என்கிட்ட சொன்னா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்திருங்க, உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் காசு தரேன்னு சொல்லிடுறான். அதுக்கு ஜோசியர் அதெல்லாம் பண்ண முடியாது சார், எப்படி சார் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவும் மைண்ட் வாய்ஸ்ல சொல்றான், இதுக்கப்புறம் என்னோட கடைசி அஸ்திரத்தை தான் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறான். சார் நீங்க இந்த கல்யாணத்தை நிறுத்தலன்னா எல்லாருக்குமே பிரச்சனை தான் சார், இப்படிலாம் பண்ணாதீங்க சார்லாம் சொல்றான். அப்புறம் ஜோசியருமே கொஞ்சம் போல யோசிச்சுட்டு இருந்துட்டு நல்லது நடக்குதுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா நான் சொல்லிடுறேன்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவுமே வரேன் சார்னு சொல்லிட்டு போறான். ஜோசியர் கேட்கறான், நீ மூவாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்களப்பா அதை தந்துட்டு போயிடுன்னு சொல்றான். அடங்கொய்யால காசு வாங்குறதா தான் முதல்ல கொடுத்துட்டு போனாடான்னு சொல்லிட்டு சூர்யாவும் காசு கொடுத்துட்டு போயிடுறான். அப்புறம் எல்லாருமே ஜோசியம் பார்க்கறதுக்கு கிளம்பி வராங்க. சூர்யாவோட அம்மாவுமே எல்லாமே குரூப்பா இருக்கும்ல, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. சூர்யாவுமே சும்மா கண்டுக்காம ஏனோ தானே நின்றுட்டு இருக்கான். அப்புறம் இங்க ஜோசியர்கிட்ட வந்து சொன்னா ஜோசியருமே சொல்றான், இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா நாலே மாசத்துல பொண்ணு இறந்துருவான்னு சொல்றான். அதுக்கு ஜானுமே கொஞ்சம் போல யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு சூர்யா கூட நாலு நாள் வந்தாலுமே போதும், அந்த ஃபேமிலியில நான் இருந்தா சந்தோஷமா தான் இருப்பேன்னு சொல்றா. சூர்யாவோட அம்மாவுமே இந்த பொண்ணை பாருங்க, இந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வரணும், ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு ஒரு வார்த்தையுமே விட்டுறாங்க. ஜோசியர் சும்மா இருப்பானா, ஒரு பரிகாரம் இருக்கு ஆனா கொஞ்சம் செலவாகுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். கட் பண்ணா வீட்டுல ஒரு பெரிய பரிகாரம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பரிகாரம் எல்லாம் முடிஞ்சிட்டு ஜானு வந்து சூர்யாவை பாக்குறா. என்னோட நம்பர் ஒன்ட்ட இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு போனை வாங்கி ஜானுன்னு சொல்லிட்டு சேவ் பண்றா. எனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் என்ன சரளான்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக ஜானுன்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்கும், அதனாலதான் ஜானுன்னு சேவ் பண்ணேன்னு சொல்றா. அப்புறம் காலேஜ் வந்து சீனிவாஸ்ட்ட இந்த பிரச்சனை எல்லாமே சொல்றான், இந்த பரிகாரம் பண்ணது அந்த ஜோசியர் ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு. அதுக்கு சீனிவாசன் கேட்கறான், சார் ஏன் சார் உங்களுக்கு ஜானுவை பிடிக்கல, அவங்கள்ட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு சூர்யாவுமே சொல்றான், சார் நான் அழகா இல்லை ஒத்துக்கிறேன், பட் ஆனா எனக்கு வரப்போற ஒய்ஃப் அழகா இருக்கும்னு நான் நினைக்க கூடாதா, அவ என் கேரக்டருக்கே செட் ஆக மாட்டா சார், அவ கொஞ்சம் குண்டா இருப்பா, எனக்கு அவளை பிடிக்கலங்கிற மாதிரி சொல்றான். அதே டைம்ல சீனிவாசுக்குமே ஃபோன் பண்ணுது. சீனிவாசன் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறான். சூர்யா சொல்றான், அந்த பாருங்க சார் உங்க ஒய்ஃப் அடிக்கடி உங்களுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்கு ஆனா கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, ஆனா இப்பயுமே நீங்க ஒரு பர்ஃபெக்டான ஒரு கப்பலா இருக்கீங்க, பட் ஆனா அவ கூட என்னால கனெக்ட் ஆக முடியல, அவ எனக்கு ஒய்ஃபா வரது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிடுறான். அதுக்கு சீனிவாசன் அதெல்லாமே அப்புறம் பாத்துக்கலாம் சார், பிரின்சிபல் உங்ககிட்ட மார்க்ஸ் கார்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க, அர்ஜென்டா வேணும்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்றான். அதுக்கு சூர்யாவுமே ஆமா சார், இந்த காலேஜ் நான் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு அந்த மார்க்ஸ் கார்டு வேணும், நான் எங்க வச்சேன்னு தெரியல, பட் ஆனா சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன்னு சொல்றான். அப்புறம் எங்க ஆஃபீஸ் ரூம் வந்து அவனோட இடத்துல போய் உட்கார போறான். அந்த டைம்ல ஷீலாவும் சொல்றா, சார் கதையை கேட்டீங்களா சார், அந்த பிடி சாருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சான், இப்போ இந்த காலேஜை விட்டு மைசூருக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்கன்னு சொல்றா. அப்புறம் அவளே சொல்றா, விடுங்க சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்டுல இப்ப மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, நல்ல பையனா இருக்கணும், லுக்கெல்லாம் முக்கியமே இல்லை, நம்மளோட ஜாப் சைட்ல இருந்தா அவன் பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு சூர்யாவை பார்த்து வைக்கப்பட்டுட்டே சொல்றா.
சூர்யாவுமே கொஞ்சம் போல சிரிக்கிறான். அந்த டைம்ல கரெக்டா சயின்ஸ் டீச்சர் வந்து அவங்களோட டப்பாவை கீழே போட்டுறாங்க. டக்குன்னு சூர்யாவுக்குமே முன்னாடி நடந்த மாதிரி நினைவுக்கு வருது, இது சரிப்பட்டு வராது, நான் உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்றேன் மேடம் சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிக்கிறான். அதே டைம்ல ஜானு ஃபோன் பண்றா, என்னாச்சு எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு சூர்யாவுமே இந்த மார்க்ஸ் கார்டு தேடி இருக்கேன்னு சொல்றான். அதுக்கு ஜானுமே மார்க்ஸ் கார்டு தொலைச்சிட்டீங்களா, அது இருந்தா தானே நீங்க பர்மனெண்ட் ஆக முடியும்னு சொல்லிட்டு சொல்றா. சரி விடுங்க நீங்க தேடுங்க, பட் ஆனா நான் எல்லா கடவுளையுமே வேண்டிக்கிறேன், உங்களுக்கு சீக்கிரம் கிடைச்சிருங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் கட் பண்ணா ஒரு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கா. நான் இந்த சாமிக்கு வேண்டியிருக்கேன், அந்த சாமிக்கு வேண்டியிருக்கேன், சீக்கிரம் கிடைச்சிரு கிடைச்சிருன்னு சொல்றா. அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் பேப்பரை காட்டி, சார் எல்லா சப்ஜெக்ட்லையும் நான் பாஸ் ஆயிட்டேன், கன்னடால மட்டும் நான் ஃபெயில் ஆயிட்டேன், ஒரு ரெண்டு மூணு மார்க் போட்டு பாஸ் பண்ணி விடுங்கன்னு சொல்றான். அதுக்கு சூர்யாவும் இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு அவனை திட்டிட்டு இருக்கான். எல்லா லாங்குவேஜ்லயும் நீ பாஸ் ஆயிடலாம், பட் ஆனா மதர் டங்ல நீ பாஸ் ஆகணும்ல, அதுல நீ ஏன்டா பாஸ் ஆகலங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்டுமே, சார் உங்களோட மார்க் ஷீட் என்னோட பேப்பரோட மிஸ்பிளேஸ் ஆயிடுச்சு, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுக்குறான். அப்பாடி கிடைச்சிருச்சேன்னு ஒரு சந்தோஷம் சூர்யாவுக்கு இருக்கு. பட் ஆனா அதுக்குள்ள அந்த ஸ்டூடெண்ட் சொல்றான், இங்கிலீஷ்ல நீங்க ஜஸ்ட் பாஸ் தான் ஆயிருக்கீங்க போலன்னு சொல்லிட்டு. சூர்யாவுமே கொஞ்சம் பயந்துடுறான். இதை போய் வெளில சொல்லிடுவானு சொல்லிட்டு அவனோட பேப்பரை வாங்கி கன்னடத்துல ஒரு நாற்பது மார்க்கா போட்டு விட்டுறான். இதை யார்ட்டையா சொன்னா நெக்ஸ்ட் எக்ஸாம்ல உனக்கு ஆப்பு வச்சிருன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறான். அப்புறம் திருப்பி ஜானு ஃபோன் பண்றா, இந்த மாதிரி நான் எல்லா கடவுளுக்கும் வேண்டிட்டேன், உனக்கு சீக்கிரம் கிடைச்சிருன்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றான். அதுக்கு ஜானுவும் கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம், நான் எல்லா கடவுளுக்கும் நான் வேணுனதை போய் செய்ய போறேன்னு சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எனக்காக யாரும் வேண்ட தேவையில்ல, எந்தெந்த சாமிக்கு என்னென்ன வேண்டியோ அதெல்லாமே சொல்லுன்னு சொல்றான். அப்புறம் அவளுமே சொல்றா, எல்லாத்தையுமே அப்படியே நோட் பண்றான். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கிட்ட வருது. சூர்யா சொல்றான் சீனிவாஸ் கிட்ட, சார் நான் ஒரு நானூறு ரூபா கொடுத்தா காலேஜ்லயே டூப்ளிகேட் கொடுத்துருவாங்க, இவ இதுக்குன்னு போய் நாலாயிரம் ரூபாய்க்கு வேண்டி வச்சிருக்காளேன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு சீனிவாசுமே, சார் இதை பார்த்தாவே ஒரு சைல்டிஷான ஒரு பொண்ணு போல தெரியுது அந்த பொண்ணு, பாவம் சார் அந்த பொண்ணு திட்டாதீங்கன்னு சொல்றான். அதுக்கு சூர்யாவுமே, சார் அவர் ரொம்ப திமிரு பிடிச்சவர் சார், வேணுங்கன்னே இதெல்லாம் வேண்டி வச்சிருக்கான்னு சொல்றான். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சூர்யாவோட ஃப்ரெண்டு கார்த்திக் ஃபோன் பண்றான், கங்க்ராட்ஸ் பண்றான். அதுக்கு சூர்யாவுமே, நானே இன்னைக்கு தான்டா காலேஜ்ல பர்மனன்ட் ஆனேன், உனக்கு எப்படி அவ்வளவு சீக்கிரம் தெரியும்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு கார்த்திக் சொல்றான், நீ காலேஜ்ல பர்மனன்ட் ஆனலாம் எனக்கு தெரியாது, உனக்கும் ஜானுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க போல, எஃபில போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்றான். அப்புறம் சூர்யாவுமே டக்குன்னு கட் பண்ணிட்டு எஃபில போயிட்டு பார்த்தா அவளுமே போஸ்ட் பண்ணி வச்சிருக்கா, எனக்கு மேரேஜ் ஆக போகுது இதான் பையங்கிற மாதிரி சொல்லிட்டு. டக்குன்னு ஜானுக்கு ஒரு மெசேஜ் பண்றான், உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல, நீ ரொம்ப குண்டா இருக்க, அதனாலதான் எனக்கு உன்னை பிடிக்கல, அந்த போட்டோவை டெலிட் பண்ணிருங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணிடுறான். ஜானுமே அதை பார்த்துட்டு ஃபோன் பண்றா. பட் ஆனா இவன் அதை அட்டனே பண்ணல. இங்க காலேஜ் ஆஃபீஸ் ரூமுக்குமே வந்தா ஷீலா கலாய்க்கிறா, சார் உங்களுக்கு மேரேஜ் பண்ண போறாங்க போல, அந்த பொண்ணு நல்லா குண்டா தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்றா. சூர்யாவுக்கு அது கடுப்பாகுது, அசிங்கமாவுமே இருக்கு. ஜானுமே அந்த டைம்ல ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவன் அதை அட்டனே பண்ணல. அப்புறம் வீட்டுக்கு வரான். ஜானு வந்து சூர்யாவோட அம்மாட்ட பேசிட்டு இருக்கா, இந்த மாதிரி அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டான், மெசேஜ்லாம் பண்ணிட்டான்னு சொல்றா. ஜானுவோட அம்மாவும் அதெல்லாமே அவன் பண்ணிருக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்பே சூர்யா மாடிக்கு போற சவுண்ட் கேக்குது. இவங்களுமே போய் என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த மாதிரி நீ தானடா சொன்ன அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, கேஸ்ட்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா அவ்வளவுதான் பண்ணுவேன்னு சொன்ன, இப்ப என்னமோ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்குறாங்க.
அதுக்கு சூர்யாவுமே அந்த பொண்ணு வேறமா இவ வேறமா, இவ ரொம்ப குண்டா இருக்கா, இவளை எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றான். அதுவும் இல்லாம அவ பேசுறதெல்லாம் பார்த்தா திமிரு பிடிச்ச பொண்ணு மாதிரியே இருக்கு, அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிடுறான். இதெல்லாம் வெளில இருந்து ஜானு கேட்டுட்டு ஆண்டி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சூர்யாவுக்குமே அவ பேசிட்டு போனது கேக்குது, இந்த மாதிரி ஜானு நம்ம பேசினது எல்லாமே காதுல வாங்கிட்டான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஜானுவோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு சோகமான ஒரு சாங் ஒண்ணு போகுது. அவ சூர்யாவை பார்த்தது, அவங்க வீட்டுக்கு போனது, அந்த பரிகாரம் பண்ணது, இதெல்லாமே நினைச்சு பாக்குறா. சூர்யா அப்படி பிடிக்கல அதெல்லாமே சொன்னது எல்லாமே அவளுக்கு நினைவுக்கு வருது, கண்ணெல்லாமே கலங்குது அவளுக்கு. அப்புறம் சூர்யா ரூம்ல படுத்திருக்கான். அவன் தூங்காமலே தான் இருக்கான். அவன் தம்பி டக்குன்னு லைட் ஆன் பண்ணிட்டு சார்ஜ் எங்கங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கான். அதுக்கு சூர்யா டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு ரொம்ப நடிக்காதடா, நான் ஹாப்பியா தான் இருக்கேன், நான் ஒன்னும் அழுவலைங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அவன் தம்பி சொல்றான், நீ வாழ்நாள்லயே மொத வாட்டி ராஜ்குமாரோட ஷோ நீ மிஸ் பண்ணிருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். இன்டெரக்டா அந்த பொண்ணு நீ காயப்படுத்திருக்க, அதனால ஹாப்பியா இருக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். சூர்யாவுக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. அவனுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. அவனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, பட் இருந்தாலுமே அப்படி பேசிட்டோமேங்கிற மாதிரிலாம் நினைக்கிறான். அப்புறம் அந்த ஜோசியட் அவ சொல்லியிருப்பாள்ல, நாலு நாள் வாழ்ந்தாலுமே இவன் கூட சந்தோஷமா வாழ்வேன்னு சொல்லிட்டு அதெல்லாமே நினைச்சு பாக்குறான். கட் பண்ணா அங்க ஜானுக்குமே பொண்ணு எல்லாமே பாக்குறாங்க, மாப்பிள்ளை எல்லாமே ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்புறம் சூர்யா பீச்ல இருக்கான். சீனிவாசமே வர்றான். ஏன் சார் ரொம்ப சோகமா இருக்கீங்க, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு சூர்யாவுமே அவளை எனக்கு பிடிக்கல, அவ விட்டு போகணும்னு தான் நினைச்சேன், பட் ஆனா இப்போ ஒரு மாதிரி இருக்கு, அவளை ரொம்ப காயப்படுத்திடுமோன்னு தோணுதுன்னு சொல்றான். அதுக்கு சீனிவாசமே நீங்க ஆசைப்பட்டுதான் சார் நடந்திருக்கு, சரி ஓகே சார், நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க, எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் மேரேஜ் ஆகி நாலு வருஷம் முடிய போகுது, பெருசா யாரையுமே கூப்பிடல, நீங்க மட்டும் வாங்கன்னு சொல்றான். அப்புறம் கட் பண்ண சூர்யாவுமே சீனிவாஸ் வீட்டுக்கு போயிடுறான். சாப்பிட உட்காந்துருக்காங்க. சீனிவாசோட ஒய்ஃப்மே அவங்க எல்லாத்துக்குமே சர்வ் பண்றாங்க, அவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க. சூர்யாவுமே அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்றான், நீங்க சாப்பிடுங்க உட்காருங்கன்னு சொல்றான். அதுக்கு அவங்களுமே இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தலையாடுறாங்க. சூர்யா சொல்றான், போன்ல மட்டும் தான் உங்க ஒய்ஃப் நல்லா பேசுவாங்க போல, இப்போ என்னமே ஒண்ணுமே பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சீனிவாசுமே அவ பேச மாட்டா, அவளுக்கு பேச வராதுன்னு சொல்றான். சூர்யாவுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுது. அப்புறம் எப்படி நீங்க போன்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சீனிவாஸ் சொல்றான், அவளுக்கு பேச வராது, அவ ஆனா என் குரலை கேட்கணும்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பா, ஸோ அதனாலதான் அவ ஏதாவது பேசுற மாதிரி நினைச்சிட்டு நானா ஏதாவது பேசுவேன்னு சொல்றான். நீங்க ஒரு நாள் சொன்னீங்களே சார், நாங்க ரெண்டு பேரும் பர்ஃபெக்டான ஒரு கப்புள்னு சொல்லிட்டு, அவளுக்கு பேச வராது, அவ பேசுறதா நினைச்சிட்டு நான் ஏதாவது ஒன்று பேசுவேன், எங்களை நீங்க ஒரு பர்ஃபெக்டான கப்புள்னு நினைச்சீங்களா, நீங்களுமே நல்லா பர்ஃபெக்டான கப்பலா மாறலாம் சார்னு சொல்றான். சூர்யாவுக்குமே கண்ணெல்லாமே கலங்குது. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சீனிவாஸ்ட்ட பேசுறான். சார் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது, நான் ஜானுவை பார்க்கணும், நீங்க வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சீனிவாசுமே இன்னைக்கு வேணாம் சார், நைட் ஆயிடுச்சு, நாளைக்கு லஞ்ச் பீரியட்ல போய் பார்க்கலான்னு சொல்றான். அந்த மாதிரி லஞ்ச் பீரியடுக்கு ரெண்டு பேருமே போய் பாக்குறாங்க. அங்க பக்கத்து வீட்டு லேடி சொல்லுது, அந்த வீட்டு பொண்ணுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிவு பண்ணிருக்காங்கல்ல, ஸோ அதனால ஷாப்பிங் போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வந்துடுறாங்க. சூர்யாவுமே வீட்டுக்கு வந்துட்டு அவன் தம்பிகிட்ட பேச போறான். நான் இந்த மாதிரி சரளா வீட்டுக்கு போனேன், அவன் வீட்டுல இல்ல, அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுதுன்னு பக்கத்து வீட்டுல சொன்னாங்கன்னு சொல்றான். அதுக்கு அவன் தம்பியுமே சொல்றான், என்கேஜ்மெண்ட் வேணா வேற யாரு கூட நடக்கலாம், பட் ஆனா மனசை மாத்த முடியாது இல்ல, அவங்களுக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும், அன்னைக்கு லைட்டை வந்து ஆன் பண்ணல, அவங்க சொல்லி தான் ஆன் பண்ணேன், அவங்க ஃபோன் பண்ணி நீ எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்க சொன்னாங்க, அதனாலதான் வந்து பார்த்தேன்னு சொல்றான். டக்குன்னு சூர்யாவுமே ஃபோன் பண்ணி கொடுன்னு சொல்றான். அவனுமே ஃபோன் பண்ணி கொடுக்குறான். ப்ளீஸ் நாளைக்கு அஞ்சு மணிக்கு பார்க்குக்கு வான்னு சொல்லிட்டு வச்சிடறான். அப்புறம் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண மாதிரி ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் உட்காந்துருக்காங்க. சூர்யா சொல்றான், எனக்கு அழகுக்கே அர்த்தம் தெரியல, ஆனா அழகுனா இதான் அர்த்தம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ வெளில பாக்குறத விட உள்ள ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்றான். சீனிவாஸ்க்கு எப்பவுமே அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்த, அப்பெல்லாம் எனக்கு அது புரியவே இல்லை. பட் ஆனா நீ எனக்கு ஃபோன் பண்ணலன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம அன்னைக்கு நீ வீட்டுல இருந்தேன்னு எனக்கு தெரியாது, நான் உன்னை பத்தி அப்படி பேசணும்னு நினைக்கல, ஒரு கோபத்துல அப்படிலாம் பேசிட்டேன்னு சொல்றான். அதுக்கு ஜானுமே எனக்கு திங்கக்கிழமை என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, அந்த பையன் துபாயில வேலை பார்க்கறான், நானும் துபாய் போயிடலான் இருக்கேன், இப்போ ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்றா. அந்த டைம்ல ஜானோட அம்மா ஃபோன் பண்றாங்க. எங்க இருக்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஜானும் சொல்றா, இந்த மாதிரி நான் சூர்யாவோட இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீ எதுக்கு அவங்க கூட இருக்க, உனக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, உன்னோட அருமை அவனுக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஜானுமே நான் முதல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு அந்த பையனை பிடிக்கல, அவனோட அந்த ஓட்ட வீட்டுக்கு போயிட்டு என்னால துணி துவைக்க முடியாது, அங்க உட்காந்துக்கிட்டு என்னால அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றா. அதுக்கு அவங்களும் சொல்றாங்க, அவனுக்கு என்ன குறைச்சல், அவன் நல்லா தான் இருக்கான், அவன் வீட்டுல வாஷிங் மிஷின் மட்டும் தான் இல்ல, வீடு கொஞ்சம் சரியா இல்ல, பட் ஆனா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான்னு தானே சொல்றாங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஜானும் உனக்கு அவன் அந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா நீயே போயிட்டு அவனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் வீட்டுல துணி துவைன்னு சொல்லிடுது. பேசிக்கா என்னன்னா ஜானு வந்து சூர்யாவோட ஒரு நல்ல பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருந்திருப்பா. வரனா இப்ப ஜானு அவங்க அம்மாட்ட பேசினதை பார்த்தோன்னே சூர்யாவுக்குமே தெரிஞ்சிருச்சு இவன் ஒரு மொக்க பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்லிட்டு. அப்புறம் சூர்யாவுமே சிரிக்கிறான். ஜானுவுமே போனை கட் பண்ணிட்டு என்ன சிரிக்கிற, நீயே வந்து வீட்டுல பேசுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு சூர்யாவுமே ஆரஞ்சு ஜூஸ் வைக்க வேணாம்னு சொல்றான். ஏன்னா அவனுக்கு முன்னாடி சம்பவம்லாம் கண்ணுக்கு வருதுல்ல, அதனால ரெண்டு பேரும் பார்த்து ஸ்மைல் பண்றாங்க. அத்தோட கட் பண்ணி வீட்டுல காட்டினா அவன் தம்பி அப்படியே போன் பேசிட்டே வெளில வந்துட்டு இருக்கான். இங்க பால்கனியில பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி சூர்யா நின்று பேசிட்டு இருக்கான். அப்பாடி இவனுக்கு எப்படியோ ஒரு நல்ல லைஃப் கிடைச்சிட்டுன்னு அவன் தம்பி சிரிச்சுட்டே போயிட்டு இருக்கான். கடைசியா அந்த ஃபேமிலி போட்டோவை காட்டி இதான் என்னோட கதைன்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றான். அத்தோட இந்த கதையை நானுமே முடிக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு வேற எதுவும் தமிழ்ல பேசாத படம் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.